Sri Guruve Nama, Sri Guruve Nama, Sri Guruve Nama. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த சேனலில் என்னுடைய 16 வருட யோகா பயணம், 16 வருட யோகா அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. 2009 பார்த்தா 16 வருஷம் முடிஞ்சிடுச்சு. சரி, இந்த 16 வருஷத்தில் நாம் அடைந்த அனுபவத்தை ஏன் நம்ம ஒரு பதிவாக போடக்கூடாது அப்படின்னு ஒரு சிந்தனை. நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் இந்த பதிவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை நான் நம்ம அனுபவபூர்வமாக ஒரு புத்தகத்தை படித்து படித்து தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அனுபவபூர்வமாக உணர்துன்னு ஒன்று இருக்குது. ஒரு கலையை எடுத்துக்கின்னு தினந்தோறும் வழுவாமல் ஒரு நாள் கூட அதை ஸ்கிப் பண்ணாமல் 16 வருஷம் பழகியிருக்கிறேன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த கலை ஒரு முழுமை பெற்ற கலையாக இருக்கணும். இன்னொன்று, அந்த கலையோட பயன்களை முழுசாக உணர்ந்திருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த கலையை தினந்தோறும் பழக முடியும். இது முழுமை பெற்ற ஒரு கலை அப்படின்னா என்னுடைய குருதேவர் ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி சுவாமிகள். அவரிடம் நான் வெறும் யோக பயிற்சிகளை மட்டும் கற்றுக்கல, அதை தாண்டி அரிநிலை யோகம், இளநிலை யோகம், முதுநிலை யோகம், இந்திய மெய்ஞானத்தினுடைய சாராம்சமும் இந்திய சித்தர் இலக்கியங்களுடைய சாராம்சத்தமும் ஒரு பாடத்திட்டமாக ஞான உபதேசமாக அவர்கிட்ட முழுசாக கேட்டிருக்கிறேன். அதனால் அதனுடைய பயன்களை முழுசாக உணர்ந்தது. இன்னொன்று, முழுமை பெற்ற ஒரு கலை யோகாசனம் அப்படின்னா நாம் சரி, சாதாரண ஒரு மனிதனோட பார்வையில் அது உடம்புக்கான ஒரு பயிற்சி, தேக பயிற்சி, இதுதான் நமக்கு மேலோட்டமாக தெரியுது. ஆனால் யோகம் என்பது உடம்பு, உயிர், மனம், ஆன்மா, இது நாளையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை. அதே மாதிரி மனிதனை எல்லா வகையிலையும் அவன் தகுதிகளை உயர்த்தக்கூடிய ஒரு கலை. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. உடம்புனா உடம்புக்கு யோகாசனங்கள். இப்போ யோகாசனம் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்னா யோக நெறிகள்லே எளிமையான யோக பயிற்சின்னு ஒன்று இருக்குது, பிரம்மாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, பீபாட்சி ஆசனங்கள்னு இருக்குது. ஆசனங்கள்லே இவ்வளோ இருக்குது. அதே மாதிரி மூச்சு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கணும்னா மூச்சு பயிற்சியில் அடிப்படையான மூச்சு பயிற்சிகள் எவ்வளோ இருக்குது. அதை தாண்டி தான் Pranayamam. நாடி சுற்றி, ஜீவ சுற்றி, பிராண சுற்றி, சோக சுற்றி, பந்த சுற்றி, கண்ட சுற்றி, இதெல்லாம் தாண்டி தான் Pranayamam. அதுக்கப்புறம் 12 வகையான Pranayamam, கும்பகம், தலை சூட்சமோ, சூட்சமோ, அத்தியாமம், சந்திரயோகம், பூர்ண சந்திர யோகம், மண்டல மாளிகா, மாச மாளிகா, பட்ச மாளிகா, வார மாளிகா, பூர்ண மாளிகா, சாந்தி யோகம், இதுக்கு மேலே தியானம். அதாவது ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு முழுமை பெற்ற கலையாக நம்ம பழகினா மட்டும்தான் ஒரு லாங் டேர்முக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். இன்றைக்கி நான் 16 வருஷம் இன்னைய வரைக்கும் நான் அதை பழகின்னு இருக்கிறேன். காலமெல்லாம் இந்த கலை என் கூட வரப்போகுது. காரணம் என்னென்னா, அது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆழமான ஒரு விஷயம் நம்ம அதை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பழகும் பொழுது தினந்தோறும் நம்மளால் அதை பழக முடியும். ஒன்று. இன்னும் ஒன்று, தினந்தோறும் நாம் பழகக்கூடிய ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் செய்யக்கூடிய அந்த யோகாசனம் இவ்வளோ பயன்களை நமக்கு கொடுமா? நாம் நினச்சது ஒன்று, என்னடா இது உடல் ரீதியாக உடம்பு மட்டும் நல்லா இருக்கும்னு நினச்சா மனசுக்குள்ளேயும் போய் இது எண்ணங்களை மாற்றுது, சாதாரண எண்ணங்களை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றுது, உயர்ந்த எண்ணங்களை தெய்வீக எண்ணங்களாக மாற்றுது. என்ன நடக்குது நமக்குள்ள? ஆரம்ப காலத்தில் நடந்த அனுபவங்கள் என்ன, இந்த இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இப்போ இருக்குதா? இது முக்கியமாக நான் ஏன் சொல்லணுன்னா, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் எப்படி எப்படியோ திசை மாறி போகிறாங்க. யார் யார் பின்னாடியோ எப்படி எப்படியோ போய் திசை மாறி போகிறாங்க. ஒரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் திறமை என்ற புதையல் இருக்குது. எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் திறமை, ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கும் அந்த யூனிக்னஸ் இருக்குது. அந்த திறமை என்ற அந்த புதையலை சுலபமாக எடுக்கிற விஷயந்தான் யோகம். நிச்சயமாக நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். காரணம், இது அடிப்படையாக என்ன ஆகுதுன்னா, அந்த வேர்லேருந்து உங்கள் உடம்பையே சரி பண்ணிடுது. இந்த பேஸே இதுதான். இப்போ நான் வந்து 25 வயசில் யோகாசனத்தை ஆரம்பித்தேன் பழகிறதுக்கு. அது தினந்தோறும் கரெக்டாக ஆரம்பித்தது 25 வயசு. இன்றைக்கி என்னுடைய வயசு 42 ஆகுது. இந்த 42 வயசில் இந்த 25 வயது இருக்கும் பொழுது நான் ஆரம்பித்த அந்த சுறுசுறுப்பு அப்படியே இன்றைக்கி 42 வயசில் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா ஒரு யோகா சாதகன் தினந்தோறும் அவனோட இயக்கங்களை புதுப்பிச்சுக்கினே இருக்கிறான். ஒரு ஒரு ஆசனங்களும் நாம் பழகும் பொழுது அது என்ன ஆகுது, உள்ளே இருக்கிற உள்ளுறுப்புகள் ஒன்று ஒன்று தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குது. தினந்தோறும் அவன் பிறக்கிறான். இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு உண்மை. ஆனால் அடிப்படையாக நம்ம பார்க்கும் பொழுதே நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது. ஆசனங்களை வந்து நம்ம ஒழுங்காக பழகணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். உள்ள போதுமான அந்த பிராணசக்தி, ஆக்சிஜன், நம்ம செய்கின்ற ஆசனங்களை மூச்சு இயக்கத்தோடு பண்ணுறோம், அதை தாண்டி மூச்சு பயிற்சி பண்ணுறோம். அப்போ என்ன ஆகுது, போதுமான ஆக்சிஜன், எவ்வளோ எவ்வளோ நம்ம ஆக்சிஜன் அதிகமாக எடுத்துக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த செல்கள் எல்லாம் அதுக்கு தேவையான ஆற்றல் குளுக்கோஸில் இருந்தாலும் அந்த ஆற்றலை, அந்த குளுக்கோஸை ஆற்றலாக மாற்றணுன்னா அதுக்கு ஆக்சிஜன் தான் அடிப்படை. இது என்னுடைய பதிவுகள் எல்லாம் நான் சொல்லின்னு தான் வரேன்.
அப்போது நாம் வந்து அடிப்படையான அந்த மூச்சு பயிற்சி, 6 வகையான மூச்சு பயிற்சியை தாண்டி குருதேவரிடம் நேரடியாக Pranayamamன்ற அந்த தீட்சை பெற்று நாடி சுத்தி, ஜீவ சுத்தி, பிராண சுத்தி, தோக சுத்தி, பந்த சுத்தி, நுரையீரலை வளப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து Pranayamam எடுத்துக்கிறோம். பிராணாயாமத்தில் 12 வகையான Pranayamam இருக்குது. மார்கழியில் ஆரம்பித்து அடுத்து புரட்டாசி 5 முடியுது. மார்கழி 1 ஆரம்பித்து புரட்டாசி 5. ஏன் இவ்வளோ தூரம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, மூச்சு பயிற்சி, Pranayamam எல்லாமே சுவாசம்தான். ஏன்னா ஆக்சிஜன் அவ்வளோ முக்கியம் நம்மளுக்கு, நமக்கு பிராணசக்தி அவ்வளோ தேவை. சரி, இந்த பிராணசக்தி Pranayamam பண்ண ஆரம்பித்து அது ஒரு 15 வருஷம் Pranayamam பழகின்னு இருக்கிறேன். அதனுடைய அனுபவத்தை நம்ம தனியாக ஒரு பதிவில் போடணும். சுருக்கமாக சொல்லணுன்னா, இந்த மனோபலம், மனசில் ஏற்படுற மாற்றங்கள் அதுக்கு நிகரே கிடையாது, நிகரே இல்லை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில், அதாவது ஒரு நம் வாழ்கின்ற ஒரு சூழல் இன்றைக்கி எல்லாமே கலப்படம், பொல்யூட்டடாக இருக்கிற காலகட்டத்தில் அவன் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்போது இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ஒரு பக்கம், இந்த மனநிலை, மனோலயம், மனநிலை எந்தெந்த வகையிலலாம் நம்ம இன்றைக்கி பாதிக்கப்படுது, எவ்வளோ எவ்வளோ நம்ம இந்த மனநிலை சரியில்லைன்னா நம்ம அவஸ்தைப்படுறோம். அப்போது இப்போ நான் பழகக்கூடிய அந்த யோக நெறிகள் தினந்தோறும் எனக்கு கொடுத்த அனுபவத்தில் இந்த மனோபலம், மனோசக்தி, அந்த பாசிட்டிவிட்டி எப்படி, ஏன் இது நடக்குது அப்படின்னா, இது ஒரு சயின்ஸ், இது அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒரு சயின்ஸ். நம்ம வந்து நாம் செய்கின்ற யோக நெறிகள், மூச்சு பயிற்சி, அதை தாண்டி Pranayamam செய்யும் பொழுது என்ன ஆகுது, போதுமான ஆக்சிஜனை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம ரத்தம் தூய்மை பெறுது. நம்ம ரத்தத்தில் இருக்கிற அழுக்கு கசடு எல்லாம் போகுது. போயிட்டு ரத்தம் பியூரிஃபை ஆன பொழுது என்ன பண்ணுது, நுரையீரலேருந்து இதயத்துக்கு போத ரத்தம் உடல் முழுவதும் அனுப்புறது, மூளைக்கும் அதே ரத்தம் போகுது. அப்போ மூளைக்கு இதே ரத்தம் போகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த நெகட்டிவிட்டி எங்கே இருக்குதுன்னே தெரியல, எதிர்மறை எண்ணங்கள் எங்கே இருக்குதுன்னே தெரியல. என்ன இது நமக்குள்ளே நடக்கிற மேஜிக்? இதுதான் நம்ம ஞானிகளும் சித்தர்களும் ஒரு ஒரு பாடல்களும் இவ்வளோ சொல்லி வச்சிருக்கிறாங்களா? புள்ளியம் மிக்க புறவியை மேற்கொண்டால் கல்லுண்ட வேண்டாம், தானே களி தரும், துள்ளி நடப்பிக்கும், சோர்ந்து தவிர்ப்பிக்கும், உள்ளது சொன்னேன் உணர்வுடையோருக்கு. பிராணாயாமத்தோட பயன்களை நம்ம சித்தர்கள் பாடாததே இல்லை. அப்போ இதை நாம் என்ன இதில் விஷயம்னா, அதை தினந்தோறும் பழகிறது தான். அங்கே தான் நமக்கு ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. அதை பழகும் பொழுது ஒரு ஒரு அனுபவமும் ஒரு ஒரு மனிதன் அடையக்கூடிய அனுபவம் அபாரமானது. உடல் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி, அதே மேலே ஆத்மா அடைகின்ற அனுபவம். முக்கியமாக இந்த பதிவை நான் வந்து ஏன் போடணும் அப்படின்றத வந்து நிறைய யோகாசனங்களை பற்றி ஒரு தவறான ஒரு புரிதல். யோகாசனம் அப்படின்னா அதை வந்து நாம் குடும்பத்தோடு இருக்கிறவங்களாம் அதை செய்ய முடியாது, குடும்ப இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராதுப்பா, அதே மாதிரி ஒரு 60 வயசு 50 வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம், இப்படி மக்களிடையே ஒரு தவறான ஒரு பார்வை இருக்குது. இப்போ நான் வந்து பழகி இந்த யோக நெறிகளை பழகி 16 வருஷமாக பழகிறேன் அப்படின்னா இதுக்கு நடுவில் தான் எனக்கு திருமணம் நடந்தது. திருமணம் ஆகி 11 வருஷம் ஆகுது. 10 வயசில் ஒரு பெண் குழந்தையும் 5 வயசுலேயும் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமாக இந்த கலையை பழகிக்கினே தான் நான் ஆத்ம ரீதியான மேம்பாடை நான் அடைஞ்சுன்னு இருக்கிறேன். இதுக்காக நான் எங்கேயும் யாரையும் விட்டுட்டு போயிடல. இன்னும் கேட்டால் சாதாரண மனிதர்களை விட இன்னும் நல்லா சந்தோஷமாக ஒரு யோகியால் இருக்க முடியும். இல்லற வாழ்க்கையிலையும் சரி, தாம்பத்திய வாழ்க்கையிலையும் சரி, நம்ம எல்லா வகையிலையும் நம்மளை நாம் தகுதிப்படுத்திக்க முடியும். அதுதான் யோகம். அதேமாதிரி அதை விட்டுட்டு போயிடலாம், எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது போய் தான் யோகத்தில் வளர முடியும், நிச்சயமாக கிடையாது. குருதேவரோட எண்ணமும் அதுதான். யோக நெறிகள் என்பது இல்லறத்திற்கு புறம்பானதல்ல. குடும்பத்தோட, மனைவி மக்களோட, பெற்றோர்களோட, சுற்றத்தோட நாம் இருந்து கொண்டு இந்த கலையில் மேன்மை அடையிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கலை. தினந்தோறும் நாம் வந்து 1 மணி நேரம் பழக போகிறோம். ஆனால் என்ன கலையை பழகிறோம், என்னமா அதை நம்ம கொண்டு போகிறோம், அதில் ரொம்ப நமக்கு கவனம் வேணும். ஏன்னா நம்ம உடம்பு, இது நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்புனா அதுக்கு யோகாசனங்கள், உயிரை வளப்படுத்துறதுன்னா மூச்சு பயிற்சி Pranayamam, மனசுக்கு தியானம். இன்றைக்கி நாம் இதை வந்து இந்த ஆர்டரை மாற்றி கண்ணாமண்ணான்னு போட்டு நம்ம குழப்பணும் அப்படின்னா நம்ம உடம்பு தான் கெட்டு போகும். யோகாசனம் இல்லாமல் மூச்சு பயிற்சியோ வாசி யோகமோ பிராணாயமோ செய்யக்கூடாது. அதே மாதிரி யோகாசனம் Pranayamam பயிற்சி இல்லாமல் தியானம் பழகக்கூடாது. ஆசனம் கற்ற பின் மூச்சடக்கம் அது கைவசமானது மன ஒடுக்கம். பேச நெறி இதில் ஏதும் இல்லை, பிள்ளை வயதிலும் கற்கலாம் ஜாலம் இல்லை. அதாவது இந்த அடிப்படையான இந்த கலை, இந்த அடிப்படை அந்த கோர்லேருந்து நம்ம அதை பழகும்போது அதனுடைய பயன்களை நம்ம முழுசாக பெறுவோம். உடல் ரீதியாகவும் சரி, உயிர் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி, எல்லா வகையிலும் இதனுடைய பயன்களை நம்ம பெறணும்னா அதை சரியாக பழகணும். சரி, அப்படி நாம் வந்து நான் இந்த கலையை பழகி 16 வருஷத்தில் பழகி 12 வருஷம் அதை முடிகிற தருவாயில் இதை யூடியூப்பில் பதிவு பண்ண ஆரம்பித்தேன். யூடியூப்பில் பதிவு பண்ண ஆரம்பித்து அப்புறம் குருதேவர்கிட்ட நான் படித்த அந்த ஞான உபதேசத்தையும் சர்டிஃபைட் கோர்ஸாக 2 வருஷம் கோர்ஸாக அந்த முதல் பேட்ச் நான் இப்போ முடிக்க போகிறேன். அதே மாதிரி இப்போ யோகா பயிற்சிகளும் ப்ராக்டிக்கலாக நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறேன். இந்த கீழே இந்த பதிவு முடிச்சுட்டு இந்த பதிவு கீழே நான் ஒரு என்னோடய லிங்க்கு கொடுக்குறேன். யாருக்காவது இந்த கலையை முழுசாக அதை கோர்லேருந்து ப்ராக்டிக்கல் மட்டும் எனக்கு போதும், நான் வந்து யோகாசனம், மூச்சு பயிற்சி, Pranayamam இது மட்டும் போதுனாலும் நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அதை பதிவு பண்ணுங்கள். இதை தாண்டி நான் வந்து அந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கான லிங்கை கொடுங்க.
இது முழுக்க முழுக்க ப்ராக்டிக்கல் ஆகட்டும், இந்த 2 வருஷம் பாடத்திட்டமாகட்டும், எந்த ஒரு கட்டணமும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொல்லிக் கொடுக்குற கலை. அதனால் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா அது ஃபேஸ் டு ஃபேஸ் டைரக்ட் கிளாஸஸாகவே நான் உங்களுக்கு ஆன்லைனில் நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்படி தான் இவ்வளோ காலம் நான் சொல்லிக் கொடுத்துன்னு வரேன். ஏன்னா என் குருதேவர்கிட்ட அப்படி தான் நம்ம இதை வாங்கணும். குருதேவர் எப்படி எனக்கு அதை சொல்லி கொடுத்தாரோ அதை அப்படியே இந்த உலகத்துக்கு நம்ம கொடுக்குறோம். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் திருமூலர் சொல்கிற மாதிரி இந்த யோக நெறிகளால் நாம் சில அனுபவங்கள் அடைகிறோம், பயன்கள் அடைகிறோம். அந்த அனுபவத்தை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பகிர்ந்துக்கிறோம். அதுக்கு தான் இந்த யூடியூப் சேனல். ஏன்னா நம்ம நாட்டில் நம்ம நாட்டுடைய ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த யோகக்கலை தாங்க. இந்த யோகக்கலை இன்றைக்கி நம்ம நாட்டிலேருந்து தான் எல்லாம் வெளியிலலாம் வளர்ந்து போகுது. அவங்கெல்லாம் நல்லா இதை பிடிச்சிக்கினாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்கு இதனுடைய முழுமையான பயன்கள் ஒன்றும் போய் சேரலை. அதனால் இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொத்து இதுதான். என்னை கேட்டால் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லுவேன். ஏன்னா இதை நம்ம கொடுத்துட்டாலே அவருடைய உடம்பை அது பார்த்துக்கும், உயிரையும் பார்த்துக்கும், மனசையும் பார்த்துக்கும். அவருக்குள்ளே என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து அந்த திறமையில் அவர் டாப்பாக வருவார். உள்ளே இருக்கிற ஏக்கம்லாம் நல்லா ஆயிடுச்சு, உள்ளே இருக்கிற ரத்த ஓட்டம் நல்லா ஆயிடுச்சு, உள்ளே இருக்கிறது எல்லாம் பியூரிஃபை ஆயிடுச்சுன்னா அடுத்தது என்ன? எந்த துறையில் இருந்தாலும் அவங்க தலை சிறந்து வரலாம். இது ஒரு அடிப்படை. அதனால் இன்றைக்கி இருக்கிற சங்கதிகளுக்கும் நாளைக்கு வரப்போர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை உங்களிடம் போய் கொண்டு போய் சேர்க்கறது ஸ்ரீகுரு ஞான தீபத்தினுடைய கடமை, இந்த சேனலுடைய கடமை அது. ஏன்னா அது என்னுடைய குருதேவரோட எண்ணம். அதனால் யார் யாருக்கு இதை கற்றுக்கணுன்னு உங்களுக்கு எண்ணம் இருக்குதோ கீழே பதிவு பண்ணுங்கள். இந்த ப்ராக்டிக்கலில் கற்றுக்க இதை பத்துன்னு பழகுங்க. இது என்னோட நீங்கள் பயணம் பண்ணுங்கள். ஸ்ரீகுரு ஞானதீபன்ற இந்த சேனலோடு நீங்கள் பயணம் பண்ணின்னு வரும்பொழுது இதில் எல்லா பதிவுகளும் நான் போடுறேன். குருதேவர் எழுதின 60க்கும் மேற்பட்ட நூல்களுடைய பதிவுகளும் நான் இதில் போடுறேன். என்னுடைய யோகா அனுபவத்தையும் நான் இதில் பகிர்ந்துக்கிறேன். நாளைக்கு என்னிடம் படிக்கிறாங்க, 2 years certificate course படிக்கிறாங்க. இப்போ அவங்களும் அவங்களுடைய அனுபவங்களை இதில் பகிர்ந்துக்க போகிறாங்க. அதனால் யோகான்றது நம்மள வாழ்க்கையில் ஒரு பழக்கம் ஆயிடணும். நம்ம தினந்தோறும் காலையில் எழுந்து செய்யக்கூடிய அன்றாட பழக்கத்தில் இதையும் ஒரு நாம் பழக்கமாக கொண்டு வந்துட்டால் அன்னைக்கு காலையில் நீங்கள் அதை செஞ்சிட்டிங்கன்னா அன்றைய தினம் உங்களுடையது. அன்றைய தினத்தை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க. வாழ்க்கை முழுவதும் இந்த கலவு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா வாழ்க்கையை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க. வாழ்த்துக்கள். ஸ்ரீகுரு ஞானதீபன்ற இந்த சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.